ஹாய் குட்டீஸ், சிந்திக்க பழகு நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் உங்களை சந்திக்கிறதுல எனக்கு மிக மகிழ்ச்சி. இன்று பிறந்தநாள் காணும் அனைத்து நல்லவங்களுக்கும் பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். நம்ம vidakandan கதை பார்த்துட்ருக்கோம் இல்லையா, அதில் அடுத்தது என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிறத பாருங்களேன். அந்த ஆண்டிக்கிழவன் என்ன பண்ணார், இந்த சோனியனுடைய வீட்டுக்கு வந்துட்டாராம். வீட்டுக்கு வந்து அவரோட மனைவிட்ட வந்து, ஐயா இருக்காங்களா, எனக்கு வந்து கொஞ்சம் தானியம்லாம் தரேன்னு சொன்னாங்க, எனக்கு வந்து சாப்பாடு போடுறேன் அப்படின்னு சொன்னாங்க, அதனால அவங்கள பார்த்துட்டு போகணும் அப்படின்னு வந்தாங்களாம். அதுக்கு அவங்க மனைவி போய் உள்ளார போய் பார்த்தாங்களாம். அப்போ சோனியன் என்ன பண்ணாராம், கட்டிலில் படுத்து தூங்கிட்டு இருந்தாராம். அந்த சோனியனை வந்து எழுப்பி, இந்தாங்க உங்களை பார்க்கறதுக்கு ஒரு வயசானவர் ஒருத்தர் வந்திருக்காரு அப்படின்னு சொன்னோன்னே சோனியன் என்ன பண்ணாரு, அட கடவுளே, இங்கே வீட்டுக்கு வந்து இங்கேயும் தொல்லை பண்ண ஆரம்பிச்சிட்டானா, சரி என்னதான் பிரச்சனை அவனுக்கு அப்படின்னோடனே, உங்களை வந்து பார்க்கணும், நீங்கள் வந்து தானியம் தரேன்னு சொன்னீங்களா, அதை கேட்டு வாங்கிட்டு போகலான்னு வந்திருக்காரு அப்படின்னு சொன்னாங்களாம். அதுக்கு நான் வந்து செத்து போயிட்டேன்னு சொல்லு அப்படின்னு சொன்னோன்னே வீட்டு உள்ளே இருந்து மனைவி வந்து என்ன பண்ணிட்டாங்க, ஐயா வந்து செத்து போயிட்டாங்க, அதாவது இறந்து போயிட்டாங்க அப்படின்றத சொன்னாங்களாம். அப்படின்னு அந்த வயசானவர் என்ன செஞ்சாராம், ஆஹா எனக்கு உதவி செய்கிறேன்னு சொன்னாரு, அவரு இறந்து போயிட்டாரா, இதை நினைச்சு எனக்கு ரொம்ப வருத்தமாக தான் இருக்கு அப்படின்னோடனே, சரி அவர் வந்து எனக்கு உதவி செய்கிறேன்னு சொன்னதுனால அவருக்கு நான் ஏதாவது பரிகாரம் செய்யணும்னு நினைக்கிறேன், அதுக்காக நான் வந்து அவருடைய இறுதி சடங்கு வரைக்கும் நான் இங்கே இருந்து அவர் நல்லபடியாக அனுப்பி வச்சுட்டு போகிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு வெளியில வாசல்லே உட்காந்துருந்தாராம். அப்புறம் என்ன பண்ணாங்க, அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லார்ட்டையும் என்ன செஞ்சிட்டாரு, இந்த மாதிரி வந்து சோனியன் வந்து இறந்து போயிட்டாங்க அப்படின்றத அந்த வயசானவர் சொல்லிட்டு இருந்தாராம். சொன்னோன்னே எல்லாரும் என்ன பண்ணாங்க, வீட்டுக்குள்ளார வந்து பார்த்தாங்களாம். அதே மாதிரி அவர் படுத்து தூங்கிட்டு இருக்கிற மாதிரி தோற்றத்தை காமிச்சிட்டு இறந்ததாகவே காமிச்சிட்டு இருந்தாராம். ஆனா என்ன ஆயிடுச்சு, கடைசியில அடுத்த நாள் என்ன பண்ணாங்க, அவரை வந்து இறுதி சடங்குக்காக எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணி இடுகாட்டுக்கு தூக்கிட்டும் போக ஆரம்பிச்சிட்டாங்களாம். அங்க போய் அவரோட உடம்புக்கு சிதை மூட்ட ஆரம்பிச்சிட்டாங்களாம். அவரோட உடம்ப வந்து நெருப்பு வைக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் முடிவு பண்ணி அவரை தூக்கி என்ன பண்ணிட்டாங்க, அந்த விறகுலையும் படுக்க வச்சுட்டாங்களாம். ஆனா சோனியன் என்ன பண்ணாராம், எல்லாம் ஒன்னாலதான் ஐயா நான் இந்த மாதிரி கதிக்கு வந்தேன், நீ தொல்லை பண்றது தாங்காமலதான் நான் இந்த வார்த்தையை சொன்னேன், அதனாலதான் நான் வந்து இங்க இருக்கேன், நான் நரகத்துக்கு போனா கூட நீ என்னை விடமாட்ட போல இருக்கு அப்படின்னு முழிச்சு பார்த்துட்டு சோனியன் சொன்னதை காதுல வாங்கிட்டு இந்த வயசானவர் சொன்னாரா, நீங்க எப்ப நரகத்துக்கு போவீங்கன்னு சொல்லுங்க, அங்கேயும் நான் வந்து இங்க என்ன தரேன்னு சொன்னீங்களோ அதை வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொன்னாராம். சோனியனுக்கு சிரிக்கிறதா அழுகிறதானே தெரியலையா. அட கடவுளே, என்னய்யா அது, நான் சொன்ன ஒரு வார்த்தைக்காக நீ என்னை இவ்வளோ பாடுபடுத்துறீங்க அப்படின்னு சொன்னாராம். இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோன்னு பாருங்களேன். நம்ம வந்து உதவி செய்யணும் அப்படின்னு நினைச்சிட்டோம்னா உடனே செஞ்சிடணும். அது செய்யலைன்னா என்ன ஆயிடும்? இந்த மாதிரி பழிபாவங்களுக்கு நம்ம ஆளாக வேண்டியிருக்கும்.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது மாதிரி கதைகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.